ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. ஸ்ரீ பாகவதம் பிரதமஸ்கந்தம். சகல பிரபஞ்சத்துக்கும் பிறத்தல் இறத்தல் மறைதல் ஆகிய எல்லாத்தையும் நடத்துபவனும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பொருளையும் இருக்கிறவரும் சுபாவத்தில் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பொருளையும் நிமித்த காரணமாக இருக்கிற வேதாந்தங்களில் சொல்லப்படுற எல்லா குணங்களும் பொருந்தி இருக்கிற இந்த பிரபஞ்சம் முழுக்க எல்லாத்துக்கும் யார் காரணமாக இருக்கானோ எல்லாத்தையும் அறிந்தவனாக இருக்கின்ற கர்மத்திற்கு கட்டுப்படாமல சுதந்திரமா இருக்கிறவனாகிற ஸ்வரூபமும் சுபாவமும் அளவிட முடியாமல் இருப்பதனால் பண்டிதர்களெல்லாம் அறிய முயன்று அவளுக்கே மதி மயங்கற மாதிரி திகழ்கின்றவனும் தேஜஸ் ஜல பூமி ஆகிய எல்லாத்துக்கும் ஒன்றோடு ஒன்றா கலந்து இருப்பவனும் சத்வம் ரஜஸ் தமஸ் என்னும் இக்குணங்கள் அமைந்த பிரகிருதியால பிரபஞ்சத்தன்மை இல்லாதவனும் தன் ஞானத்தோட பிரகாசத்தினால எல்லாத்தையும் அறிஞ்சு அஞ்ஞானமே இல்லாமல் இருப்பவனும் பரபிரம்மமாகிய பரம புருஷனை தியானம் செய்வோமாக. மா முனிவர் இயற்றிய இந்த அழகான ஸ்ரீ பாகவதம் என்ற புராணத்தில் மேன்மை உடைய தர்மத்தையே கூறப்படுகின்றது. மங்களத்தை கொடுப்பதும் நம்மளோட தாபத்தெல்லாம் போக்குறதுமான வாஸ்தவமான வஸ்து என்ன என்று இதில் தான் தெளிவாக சொல்லப்படுகிறது. இந்த புராணத்தை கேட்ட உடனேயே நமக்கு பரம புருஷனை மனதில் நிறுத்த முடிகிறது.
மகானுபாவர்களே, மோட்சமாகிய சாராம்சத்தோடு கூடிய மிகுந்த ருசியுடைய சுக மகர்ஷியாகிற கிளியின் முகத்திலிருந்து நழுவினதும் பாகவதம் என்னும் பேருடையதுமான வேதம் என்னும் கல்ப விருட்சத்தின் பழமாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் இப்புவியில் பருகி கழிப்பீர்களாக. நைமிஷாரண்யம் அப்படிங்கிற திவ்ய க்ஷேத்திரத்தில் சௌனக்கர்ங்கிற முனிவர் பேரானந்தம் அளிப்பதான பரமபதம் பெறுவதற்காக 1000 ஆண்டுகள் நடத்தி நிறைவேற்ற வேண்டிய ஒரு யாகத்தை எல்லாரும் அனுஷ்டிச்சாலாம். அந்த சமயத்தில் சௌனகர் சூதரை பார்த்து ரொம்ப பிரீதியோட எல்லா ரிஷிகளும் அவரை பார்த்து கேட்குறாளாம், நீங்கள் தான் இந்த இதிகாசம், புராணங்கள், தர்ம சாஸ்திரங்கள் இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறீர்கள். நல்ல மனசு உடைய வியாச மகரிஷியோட அனுகிரகத்தினால இதிகாச புராணங்களில் இருக்கிற வஸ்துவெல்லாம் நீங்கள் தான் நன்னா அறிந்தவராயிற்று. எல்லாருக்கும் எது தவறாமல் நன்மையை கொடுக்குமோ அதை நீங்கள் எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு அவர் எல்லாரும் கேட்குற அவரை. இந்த கலியுகத்தில் ஜனங்களுக்கெல்லாம் ஆயுள் ரொம்ப அல்பமாக தான் இருக்குது. கிருதயுகம் மாதிரி நமக்கெல்லாம் நிறைய அவகாசம் கிடையாது, டைம் கிடையாது. நமக்கு எது நன்மை கொடுக்கும், அதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற இதெல்லாம் அவளுக்கு தெரியற அளவு திறமை கிடையாது. இந்த கலிகாலத்தில் அப்படி அந்த மாதிரி சில பேர் நன்மையை பண்ணணும் அப்படின்னு அதுக்கு முயற்சி எடுத்தா கூட அதில் பார்த்தாக்க நிறைய இடைஞ்சல் தான் வரும். எது ரொம்ப சிறந்ததோ, எது எல்லாருக்கும் இஷ்டங்களை கொடுத்து நன்மையை கொடுக்கறதோ, எதை தெரிஞ்சுட்டா நம்ம மனசு தெளிவாகுமோ, எதனால பரமாத்மா நம்மக்கிட்ட அருள் புரிவானோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த வெண்ணெய் திரண்டு வரா மாதிரி உங்களோட சூக்ஷ்ம புத்தியால ஆராய்ந்து எடுத்து கேட்க வேண்டுங்கிற எங்களோட ஆசையோடு நாங்கள் கேட்குறோம். அதை நீங்கள் எங்களுக்கு சொல்லணும். சூதரே, உங்களுக்கு மங்களமாக நன்னா இருக்கணும். நீங்கள் பக்தர்களை பாதுகாக்கிறதுக்காக பகவான் வசுதேவருக்கு தேவகி இடத்தில் எதை செய்ய அவதாரம் எடுத்தாரோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த கிருஷ்ண பகவானோட சரித்திரத்தை சூதரே எங்களுக்கு நீங்க அவசியம் அதை சொல்லணும். இந்த பகவான் பிராணிகளோட இஷ்டங்களை எல்லாம் நிறைவேற்றத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக அவதரிச்சான். பயங்கரமான சம்சாரத்துல ஆழ்ந்தவன் மனசு கருத்து இல்லாட்டா கூட கவனிக்காம சொன்னா கூட இந்த பகவானோட நாமத்தை உச்சரிச்சுட்டே இருந்தாக்க அந்த க்ஷணமே அவனுக்கு சம்சாரத்துலேருந்து விடுதலை கிடைச்சிடும். நம்ம பகவானோட நாமத்துக்கு சம்சாரமே பயப்படும். பகவானோட பாதத்திலேருந்து உண்டான கங்கை ஜலம்தான் நம்மளை எல்லாமே சுத்தி பண்றது. பகவானை பத்தி கேட்டாலும் சொன்னாலும் நமக்கு அதனால நல்ல புண்ணியத்தை கொடுக்கறது. கலிகாலத்துல இருக்கிற நிறையா தோஷங்களை போக்குற திறமையான பகவானுடைய கீர்த்திய நம்ம மனசு தூய்மையால பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு உள்ளம் இருக்கிறவா எல்லாரும் அதை கேட்பா. அந்த பகவானுடைய சரித்திரங்களை விருப்பமுடையவர்களுக்கு சொல்ல வேண்டும். பகவானுடைய சரித்திரங்கள் எல்லாம் நிறைய பரந்து இருக்கு. கேட்ட மாத்திரத்திலேயே நம்மளோட விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறிடும். இதெல்லாம் நாரத மகரிஷிகள்லாம் நிறைய பாடியிருக்காளே. பகவானோட ஆச்சரியமான சக்தியும் பலவகை லீலைகளை செய்பவனும் எல்லாரையும் அடக்கின்னு நிற்கிறவரும் தன்னாருடைய பாவங்களை போக்குற தன்மை உடையவனும் ஆகிய பகவானுடைய சுபமான அவதார கதைகள் முழுவதையும் எங்களுக்கு சொல்ல வேண்டும்.
தேவதைகள் எல்லாரும் அவரை துதி பண்ணின்னு இருக்கா. சிறந்த புகழ் உடைய பகவானுடைய அவதார கதைகளை நிறைய கேட்டிருக்கோம். இருந்தாலும் நமக்கு அதில் எவ்வளவு கேட்டாலும் திருப்தி கிடையாது. அதை இன்னும் கேட்டுட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஆசையாக இருக்குது. எத்தனை தரம் கேட்டாலும் பகவானோட சரித்திரம் புதுசு புதுசாக ருசியாக தான் இருக்குது. அதனால எங்களுக்கு அதில் போதுங்கிற திருப்தியே உண்டாகலை. பிரம்ம ருத்ராதிகளுக்கு எல்லாருக்கும் பிரபுவான பரம புருஷன் கபட மானுஷ உருவம் எடுத்துண்டு மறைஞ்சு தன்னோட குணங்கள்ல கொஞ்சம் கூட குறையே இல்லாம கூட பலராமனோட மானிடர்க்கு செய்ய முடியாத பல வீர செயல்களை எல்லாம் செய்து காட்டினார் அல்லவா. பகவானோட வீர செயல்லாம் நம்ம மானிடர்கள் செயல் மாதிரி இல்லாம எத்தனை தரம் கேட்டாலும் புதுசு புதுசா மேல மேல கேட்கணும் அப்படிங்கிற விருப்பத்தை அடைகிறோம். பகவானுடைய வீர செயல்கள் எல்லாம் ரொம்ப நாள் கேட்க வேண்டியவை. நீங்களோ டெய்லி தபம் செய்கிற முனிவர்கள், அதனால உங்களுக்கு எப்படி நேரம் இருக்கும் அப்படின்னு கேட்கிறீரோ. தவத்திற்கு விக்னம் செய்யறதுக்காகவே கலியுகம் வந்தது. அதனால வேற உபாயத்துல எப்படி நம்ம கலியை வெல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த கலியில நமக்கு எல்லா தோஷத்தையும் போக்குற இந்த பகவானோட கதையை கேட்கறதற்காக நாங்கள் பாக்கி செயல்களெல்லாம் நிறுத்தி வச்சுட்டோம். விஷ்ணுவோட சன்னிதானமான இந்த நைமிசாரண்ய க்ஷேத்திரத்துல 1000 வருஷம் செஞ்சு தான் நிறைவேற்றக்கூடிய தீர்க்க சத்திரங்கிற யாகத்தை நடத்த முயன்று உட்கார்ந்துட்டு இருக்கோம். பகவத்குண கீர்த்தனத்தை தவிர மற்ற உபாயங்களால கடக்கவே முடியாத இந்த கலிய எங்களுக்கு சமுத்திரத்தை கடக்க விரும்பும் ஜனங்களுக்காக ஈஸ்வரன் உங்களை காட்டி கொடுத்துருக்கான். கலியோட தோஷங்களை நினைச்சு வருத்தப்பட்டு இருக்கிற எங்களுக்கு நீங்கள் தெய்வாதீனமாக உங்களை பார்க்க முடிஞ்சது. பிராமணர்களுக்கு நன்மை செய்பவனும் தர்மத்தை பாதுகாப்பவனும் பக்தி யோகத்தில் ஆராதிக்க தகுந்தவனும் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ணன் தன்னுடைய லோகம் சேர்ந்த பின்பு தர்மம் எவனை சரணடையும்? கலியை போக்கும் திறமையுடைய பகவானுடைய சரித்திரத்தை சொல்வீராக. இத்துடன் முதல் அத்தியாயம் முடிந்தது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து.